Welcome to great Kirikalan show.
என்னாச்சு வெட்டிக்கிட்டே கையும்?
கத்தி எழுத்து பார்த்தா எங்க லைட்டா.
இந்த வீட்டுல உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு நினைக்கிறேன்? நம்ம வீடு சேர் உடச்சிடலாமா? உன் வீட்டுல நீ உடைப்பல்ல. ரைட்ஸே வந்து பார்த்தோன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் நீ நாமினேட் பண்றது. அப்ப யாரோ ஒரு 3 பேர் சேர்ந்து நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால எனக்குமே இங்க படுக்கணும்லாம் எனக்கு இல்ல. நத்தியா நான் எப்படி இருக்கேன் அப்படி சொல்றதுக்குலாம் எனக்கு இல்ல. எனக்கே தெரியுதுல்ல நான் தப்பு பண்ண.
சரி, இப்போ 3 நாள் அவர் எதுவுமே சொல்லலன்னா என்ன பண்ணுவீங்க?
ட்ரை பண்ணுவேன் அட்லீஸ்ட்.
100% இண்டிவிஜுவாலிட்டி தான் கேம். இனிஷியலா இப்ப ஆரம்பிச்சு வச்சது எப்படி கொடுத்துருக்காங்க? டீமா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒரு யூனிட்டி இருந்தாதான் அது மூவ் ஆகும். அதுக்கப்புறமா நமக்குள்ள அடிச்சுக்கிறது புடிச்சிக்கிறதுன்னு ஆட்டோமேட்டிக்கா வரதான் போதும். பிரிவினை எங்கேயே நடக்கும்.
நம்ம யூனிட்டே இருந்தாலும் இப்போ அவங்களா வந்துருவாங்க.
அது நல்லாவே தெரியுது. வேற துண்டாகிறாங்க, எல்லாரும் துண்டு துண்டாகிறாங்க.
நான் ஒழுங்கா வீட்டு கூட பாக்கலனா
வந்து பாடி வெயிட் நிறைய பேர் ஜாஸ்தி, நான் மட்டும் தான் கம்மி.
டிஸ்கம்ஃபர்ட் ஜாஸ்தி ஆகும் எங்களுக்கு. நீங்க வந்து சீக்கிரம் வந்திருந்தீங்கன்னா
நான் என்ன பண்ணிருப்பேன்னா, வேணா ஒருத்தர் நாமினேட் பண்ணாம இருக்கும். பாய்ஸ்குள்ளேயே அகாத ஒரு போட்டி வரும், பொண்ணுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
அதான் கேம் போல இருக்கு. கடைசியா நீ வந்தனால உனக்கு கதை புரியல. உன்னுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, அது நான் விட்டுருக்க மாட்டேனே அப்படின்னு தான் உனக்கு தோணுது.
நீங்களும் அதான் கேட்டீங்க, நானும் அதான். ஒரு கேம் வச்சு ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கலாம். யார் ஃபர்ஸ்ட் சிரிக்கிறாங்களோ அவங்க அவுட். சுனிதா அதுக்கு ஒத்துக்கல.
அந்த டைம்ல சுனிதா கூட நான் ஒரு கேம் சொல்றேன், கேமோட போயிருக்கோம்.
நான் ஓடி கேம்ல தோதோட என்டையர்லி சுனிதாவோட ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்திருக்கும். உன்னால வந்து இது பண்ண முடியலன்றனால நாங்களாம் பாரு சுத்தி சுத்தி நம்ம தலையில கேட்கிற மாதிரி இருக்குது.
இந்த உடனே இது பண்ணனா இப்ப முதல்ல நாமினேஷன் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே ஜாக்லின் தான் பண்ணுவாங்க.
கேள்வியும் நீ சொல்லி பதிலும் நீ சொல்றியம்மா.
என்னால மண்டியில ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு.
புரியுது. அதுலயே வந்து இந்த மாதிரி கேப்டன்சி மேட்டரோட வந்துச்சு. இந்த இது ஃபுல்லா நாங்க தான் எடுத்துப்போம்.
அப்படி கேட்டிருந்தா கூட நான் விட்டு கொடுத்துருப்பேன்.
அது வாய்ப்பே இல்லையா? சாத்தியமே கிடையாது. அது எவ்வளவு இது.
நான் காப்பாத்தது எப்படி இருக்கு? 9 பேர் காப்பாத்தது எப்படி இருக்கு?
நாங்க சூஸ் பண்றதா கேப்டனா வச்சுக்கலாம்.
வச்சுக்கோ, கேப்டனை விட்டுருங்க.
சரி, சாய்ஸ்.